பொன்னாங்கன்னி கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் 10 ஆரோக்கிய நன்மைகள். வாரத்துல குறைஞ்சது ஒரே ஒரு டைமாவது கீரையை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். சில பேர் இதனை கடைப்பிடிக்கிறாங்க, சில பேர் கடைப்பிடிக்கிறது கிடையாது. நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நாம சாப்பிடக்கூடிய உணவு மூலமாகவே நமக்கு கிடைச்சிருது. ஆனா நம்ம சரியான சரிவிகித உணவை சாப்பிடுறது ரொம்ப அவசியம். குழந்தைங்க, பருவமடைஞ்ச பெண்கள், ஆண்கள், நடுத்தர வயதினர், முதியோர் இப்படி எல்லாருக்குமே சரிவிகித உணவு அவசியமானது. கீரை வகைகளை சிறந்தது அப்படின்னா பொன்னாங்கன்னி கீரை தாங்க. இது தங்கமான நிறத்தை சருமத்துக்கு தருது. இதனுடைய மருத்துவ பலன்களை இந்த வீடியோல பார்க்கலாம். உடல் எடை குறையும். உடம்பு எடை குறையிறதுக்கு சரியான ஆரோக்கியமான டயட் அவசியம். இதுக்கு பொன்னாங்கன்னி கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பொன்னாங்கன்னி கீரையோட மிளகு உப்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எடை குறையும். உடல் எடை அதிகரிக்க பொன்னாங்கன்னி கீரை உடம்பு எடையை அதிகரிக்க மட்டும் இல்லாம கூட்டவும் உதவுது. துவரம் பருப்பு நெய் கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எடை குறையும். பொன்னாங்கன்னி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வலிமை பெறும், எலும்புகள் உறுதியாகும். வாய் துர்நாற்றம் போக. வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் நம்மளுடைய பலவீனமா அமையும். பொன்னாங்கன்னி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வாய் துர்நாற்றம் போகும். சுறுசுறுப்பாக செயல்பட பொன்னாங்கன்னி கீரையை சாப்பிட்றதுனால இதயம் மற்றும் மூளை புத்துணர்வு பெறுது. இதனால நம்ம சுறுசுறுப்பா செயல்பட முடியுது. குணப்படுத்தும் நோய்கள். பொன்னாங்கன்னி கீரை மூல நோய், மண்ணீரல் நோயை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. கண் பார்வை. பொன்னாங்கன்னி கீரையை தொடர்ந்து ஒரு 27 நாட்கள் சாப்பிட்டீங்கன்னா பகல்லையும் நீங்க நிலவை பார்க்கலாம். அந்த அளவுக்கு கண் பார்வை நல்லா தெரியும். ரத்தம் சுத்தமாக. பொன்னாங்கன்னி கீரையை நல்லா தண்ணியில போட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு மசியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அசுத்த ரத்தம் சுத்தமாயிடும். கண் சிவத்தல் நீங்க. இதை சரியான தூக்கம் இல்லாத காரணத்தினாலையும் ரொம்ப நேரம் செல்போன், சிஸ்டம் இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் சாதனங்கள் நம்ம பார்க்கறதுனாலும் கண்ணு சிவந்து போயிடுது. இதை போக்குறதுக்கு பொன்னாங்கன்னி கீரையை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ப்ராப்ளம் சரியாயிடும். பொன்னிறமாக மாற பொன்னாங்கன்னி கீரை தங்கம் போன்ற சருமத்தை தரக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த கீரை சாப்பிட்டா அழகு மேம்படும். வீட்டிலேயே வளர்க்கலாம். பொன்னாங்கன்னி கீரையுடைய தண்டுகளை கிள்ளி மண்ணில் ஊன்றி வச்சிங்கனாவே கீரை செடி நல்லா வளர்ந்துடும். இதை நீங்க வீட்டிலேயே வளர்க்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.